வணக்கம் மக்களே, this is Wikki. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Wikkis Lifestyle channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய ஒன் டே ரொட்டீன் லைஃப் தான் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் கிளம்புறேன். வீக் டேஸில் ஒர்க்குக்கு எப்படி கிளம்புறோம் அப்படிங்கிற ஒரு ரொட்டீன் லைஃப் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பெருசாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமாங்கிறது தெரில, பட் பார்ப்போம், let's see. And வீட்டில் யாரும் இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க. இட்லிலாம் சமைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அதை வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ஆஃபீஸ் கிளம்பணும். ஆஃபீஸ் ஷிஃப்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டென் தேர்ட்டி டு எயிட்டு நமக்கு. டென் தேர்ட்டி கிளம்பணும். மணி இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்டு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். அப்படியே எந்திரிச்சிட்டேன். எட்டு மணிக்கு எப்பயும் எந்திரிச்சிருவேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஏர்லியராக எந்திரிச்சிட்டேன், யாரும் இல்லைன்னால. ஸோ வாங்க கிளம்பலாம். என் என்னோடய பொதுவாக வந்து பசங்க வந்து ஸ்கின் கேர்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. நான் ஸ்கின் கேர்னால் க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு, அழகாக இருக்கிறதுக்கு தான் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அப்படி இல்லை, நம்ம டெய்லி வந்து ரெகுலராக வந்து ஒரு தூசிலையோ இல்லை சன் எக்ஸ்போஷர் நிறையா ஆகுறோம். ஸோ அதனால் கிளென்சரோ ஒரு சன்ஸ்க்ரீனோ ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ நம்ம கலராகிறோம், க்ளோயிங் ஆகணும், அதுக்கு தான் யூஸ் பண்ணணுங்கிறது இல்லை. உங்கள் ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு மார்னிங் ஒரு கிளென்சர் யூஸ் பண்ணுங்கள். எங்கேயும் வெளியே போகிறீங்க, ஒரு சன்ஸ்க்ரீன், உங்களுக்கு தேவையான சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். திருப்பி அகைன் வந்து கிளென்சர் யூஸ் பண்ணிட்டு நைட்டு வந்து தூங்கும்போது மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிட்டு தூங்குறது உங்கள் ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அண்டு அது சொல்லணும்னு தோணுச்சு. நான் பெருசாக எதுவும் சஜஸ்ட் பண்ணலை. ஏன்னா ஸ்கின் கேர் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து அங்கேருந்து வாங்கி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் எந்த ப்ராண்டும் சஜஸ்ட் பண்ணல. நீங்கள் பெஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்கின் கேர் பக்கத்தில் இருக்க ஸ்கின் கிளினிக் போயிட்டு கிளென்சர் ஒர்க் அவுட் ஆகும், நீங்கள் ட்ரை ஸ்கின்னா ஆயில் ஸ்கின்னாங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸ்கின் கேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மாதிரி நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு தேர்ட்டி ப்ளஸ்லாம் போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்து வந்து அப்படியே ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக மா மாற ஆரம்பிக்கும். தேர்ட்டிக்கு மேலே, நான் தேர்ட்டி தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே அந்த சேஞ்ச் இருக்கும். நீங்கள் இருபத்தேழு வயசில் சாதாரணமாக பண்ண விஷயத்த முப்பது வயசுக்கு மேலே கொஞ்சம் சிரமப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ரெகுலர் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்கின்னையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்டு வாங்க கிளம்புவோம். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் ஒரு செடி ஒன்று வளர்க்குறோம், குண்டு மல்லி செடி. ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு தான் போயிட்டுருக்கு. இது வாங்கின புதுசில் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. இந்த பக்கம் இலையெல்லாம் இருந்துச்சு, நான் அப்புறமா காணாமல் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. இப்போ இப்போ தான் இந்த இடத்துலலாம் இந்த இலை இலை முளைக்க ஆரம்பிக்குது. அதுபோக இங்கே வேறு அடிக்கடி ஏதோ முளைச்சிட்டே இருக்குங்க. இது என்னன்னே தெரில. ஆல்ரெடி ஒன்று முளைச்சிருந்துச்சு புல், அதை அப்புறம் தூக்கி போட்டேன். இப்போ திரும்பி ஏதோ முளைக்குது. இலையில வேறு அந்த பிளாக் பிளாக்காக வருது. இதெல்லாம் என்னன்னு தெரில. வரலாமா வரக்கூடாதான்னு.
ஏதாவது ஒட்டுண்ணியாக இருக்குமோ? இலையில வராதே. ஸோ அதான் அதான் நம்ம செடி எல்லாம் வளர்ந்துட்டே இருக்காப்புல. பார்ப்போம். ஆல் டைம் ஃபேவரட் மியூசிக் இது. ரொம்ப மைல்டாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும், ரொம்ப இரைச்சல் இல்லாமல் பிடிக்கும். குளிச்சாச்சு. இதான் நமக்கு இன்றைக்கி outfit. Checked shirt and cotton jeans. So கிளம்ப போகிறோம். லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் குளிக்க. ரீல்ஸ் பார்த்துட்டே உட்காந்துட்டேன். இன்னொரு ரீல்ஸ் வேறு எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தேன் இன்னொரு அக்கௌண்ட்டில். ஸோ அதனால லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டு கிளம்புவோம். மணி ஆல்மோஸ்ட் நைன் ஃபார்ட்டி ஃபைவ். நான் இப்போ செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இதுக்கு முன்னாடி சொன்னேன்னா டூ ஹவர்ஸ் கிட்ட நைன் தேர்ட்டிக்கு தான் குளிக்க போனேன். குளிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம் வாங்க. சன்ஸ்க்ரீன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் இட்லி. அதுக்கு வந்து குழம்பு வந்து ஆக்சுவலாக பாத்திரம் மேலே வச்சுட்டு போயிருந்துருக்காங்க. நான் பார்க்கவே இல்லை. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க நேற்று வச்ச பருப்பை எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் நைட் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு குழம்பு தனியாக இன்னொரு ப பாத்திரத்தில் வச்சுருக்காங்கன்னு. நான் கிளம்புற அவசரத்தில் இந்த பருப்பை எடுத்து வச்சு சாப்பிட்டு போயிட்டேன். பட் அதுவும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, சூப்பராக. கிளம்பியாச்சு மக்களே. போகலாமா? அண்ட் இதுதான் நம்ம ரதம். டெய்லி நம்மளை சேஃபாக கூட்டு போய் சேஃபாக கூட்டு வந்துட்டுருக்காங்க. என்ன ஒரு ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டால் ரெண்டு வாரம் ஓடுவாப்புல. பைக் பார்க்கிங்கில் போட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது.
Three hours later.
Lunch சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கேன். லஞ்சு கீழே சாப்பிடுவேன், அப்படி இல்லைன்னா மேலேயே சாப்பிட்ருவேன் சில நேரம். இன்றைக்கி நான் கொண்டு வரல அப்படிங்கிறனால கீழே போய் சாப்பிட்டேன். பெரியாரில் இருக்கிற நம்ம பாய் கடை பிரியாணி தான். பிரியாணி ஆஃப் பிரியாணி முட்டை சிக் முட்டை பிரியாணி வந்து அறுபது ரூபா. இதுவே சிக்கன் பிரியாணி ஆஃப்னா வந்து எண்பது ரூபா. ஸோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் ஓரளவுக்கு. சாப்பிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஆஃபீஸ்க்குள்ளே என்னால் வீடியோ எடுக்க முடியாது, அதனால் எடுக்கலை நான் எதுவுமே. அதுக்கப்புறமா திருப்பி ச லஞ்ச் முடிச்சுட்டு திருப்பி ஒர்க்குக்கு போயாச்சு.
வீட்டுக்கு வந்துட்டேன். நான் மேட்ச் பார்க்குற அவசரத்தில் வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நான் அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு நியூசிலாந்துக்கு ஃபஸ்ட் டி டுவெண்ட்டி நடந்துட்டு இருந்துச்சு. பேட்டிங் தரமாக ஆடிட்டு இருந்தாங்க. அதனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். Finally reached home. இதுதான் நான் யூஸ் பண்ணுற கிளென்சர். என்னோடய ஸ்கின்க்கு ஏற்ற மாதிரி டெய்லி மார்னிங் ஒருக்கா, ஈவினிங் ஒருக்கா. ஸோ இப்போ ஈவினிங் வாஷ் பண்ண போகிறோம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே ஃபஸ்ட் இன்னிங்ஸும் மேட்ச்சில் முடிஞ்சிருச்சு. சரி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வச்ச சூடான இட்லியை சாப்பிட ஆரம்பித்தேன். புளிக்குழம்பு அதுக்கப்புறம் முட்டை குழம்பு ரெண்டுமே இருந்துச்சு. நம்ம ரெண்டையுமே ஊற்றி அப்படியே ஒரு புடி பிடிச்சாச்சு. ரெண்டுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அடுத்து கே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அண்டு இட்லியோட டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா செஞ்ச இட்லி ஆல்வேஸ் பெஸ்ட்டு. அந்த மாதிரி சா பஞ்சு போன்று இருக்கும். ஃபைனலி மேட்ச் முடிஞ்சிருச்சுங்க. நல்ல ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சாச்சு. நான் எங்கனமோ கிளென் பிலிப்ஸ் அடித்து வெளுத்துக்கிட்டு இருந்தேன், ஜெயிச்சிருவோம் நான் ஜெயிச்சிருவாங்களோன்னு நினச்சேன். பட் ஃபைனலாக இந்தியா ஜெயிச்சிருச்சு. அண்ட் டாட்டா, அப்படியே தூங்க போகிறேன். அண்ட் தூங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை இருக்குது, அதையும் பண்ணிவிட்டு அப்படியே தூங்குவோம். இதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மாய்ஸ்சரைசர் மாய்கிரேஸ் லோஷன். டெய்லி நைட்டு நான் தூங்குறதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணிட்டு தூங்குவேன். ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அதே நேரம் ஸ்கின்னையும் கேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இதான் என்னோட ஒன் டே ரொட்டீன் லைஃப்பில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.